வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரணபலி முருகன் கோவிலுக்கு போன அந்த பதிவை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் சத்ரு சம்ஹார வேல் பதிகம் பார்ட் டூவில் சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். இது எங்கே இருக்குன்னா, ராமநாதபுரம் மாவி மாவட்டத்துலேருந்து தேவிப்பட்டினம் போகிற ரோடு ரோட்டில் மெயின்லேயே இருக்க ஒரு ஆர்ச் இருக்கும். பக்கத்தில் ஒரு ஸ்கூல் இருக்குது. அங்கேருந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும். ராமநாதபுரத்துலேருந்து twenty to twenty five minutes ஆகும். ரொம்ப பக்கம்தான். கண்டிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கிறவங்க போய் பாருங்கள். மிகவும் பெருமை வாய்ந்த கோவில். அருணகிரிநாதர் இதுக்கு திருப்புகழே பாடியிருக்காரு. பெருவயலுங்கிற பேருக்கு ஏற்றாப்புல ஊரும் ரெண்டு பக்கமும் இந்த சைடும் அந்த சைடும் வயல். மழை பெஞ்சிருந்ததுனால பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருந்தது. அந்த அவங்களுக்கு கோயில் கோபுரம் தெரியும்னு நினைக்கிறேன். போகிறதுக்கு முன்னாடி ஒரு மண்டபம் மாதிரி இருந்தது. ரொம்ப இது பார்க்கும்போதே நமக்கு தெரியும் ரொம்ப பழமை வாய்ந்த கோவில் அப்படின்னு. சுற்றி ஒரே பசுமையாக தாங்க இருந்தது. பார்க்குறதுக்கே கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருந்தது. கோயிலில் வந்து திருப்பணி கும்பாபிஷேக வேலை நடந்துட்டு இருந்ததுனால கொஞ்சம் சவுண்டாகவே இருந்தது. முன்னாடி போயிட்டு ரெண்டு ஃபஸ்ட்டில் வந்து ரெண்டு குதிரை இந்த சைடும் இருக்குது. இது தாங்க என்ட்ரன்ஸு. இதில் வந்து திருச்செந்தூர் கோவில் உள்ள மாதிரியே இதுலேயும் வேல் இருக்கும். மேலே ரெட் கலரில் இருக்கும். வேலை வேலைலாம் நடந்துகிட்ருக்கறனால எல்லாம் கவர் பண்ணி வச்சுருக்காங்க. போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு உள்ளே வேலை நடந்துகிட்டு இருந்ததுனால ரொம்ப உள்ளே சுற்றி பார்க்க முடியல. ஃப்ரண்ட்லேயே போயிட்டு அப்படியே பார்த்துட்டு பர்வதவர்த்தினி அம்மா இருக்காங்க. இந்த கோயிலை கட்டியவருக்கு வந்து ராமநாத சுவாமிகள் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால அங்கே உள்ள அம்மனையே பர்வதவர்த்தினியும் ராமநாத சுவாமியும் இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ராமநாத சுவாமிகள். வேலை நடந்துகிட்ருக்கறனால சிலையை வந்து கவர் பண்ணி தான் மறைச்சி தான் வச்சுருந்தாங்க. வெளியில் வந்து சின்ன ஒரு முருகன் சிலை வச்சு அதுக்கு தான் சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. ஐயர் இருந்தாங்க. நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு, ஆனால் கூட்டம் அவ்வளோவா இல்லை. ஃப்ரைடே தான் போயிருந்தோம். வேலை நடக்கிறதுனால கூட்டம் அவ்வளோவா இல்லை. இது எல்லா ஃபங்க்ஷனுமே இங்கே நடக்குமா, சஷ்டி, கந்த சஷ்டி, எல்லா ஒவ்வொரு மாதம் சஷ்டிக்கு எல்லாமே செவ்வாய்க்கிழமெல்லாம் பூஜை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நம்ம ஃபஸ்ட் டைம் போனதுனால தெரியல. அப்போ அங்கே ஒரு தாத்தா தான் உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட இந்த விவரம்லாம் கேட்டோம். இங்கே உள்ள என்ன சிறப்புனா, இங்கே உள்ள வேல் தாங்க சிறப்பு. அந்த வேல் வந்து சத்ரு சம்ஹார வேல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து முந்நூறு வருஷம் பழமையானது இந்த கோவில். ஆனால் முந்நூறு வருஷம் பழமைன்னு சொல்கிறாங்க. பட்டு த அருணகிரிநாதர் வந்து இதுக்கு திருப்புகழே பாடியிருக்காரு. நம்ம விநாயகர் சிலை பார்த்துட்டு அங்கே கும்பிட்டுட்டு வரும்போது பார்த்திங்கன்னா அந்த திருப்புகழே எழுதியிருந்தது. இதை நம்ம அடுத்த வீடியோவில் இந்த திருப்புகழை மட்டும் தனியாக எடுத்து அதுக்கு நமக்கு விளக்கமும் இதுவும் பார்க்கலாம்.
நம்ம பாராயணம் பண்ணலாம் கண்டிப்பாக. இன்னும் விநாயகர் சிலை இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு பக்கத்தில் தான் இருந்தது. இங்கே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எம் எழுபத்தி ஒம்போதாவது வருஷம் வந்து கிருபானந்த சுவாமிகளே வந்திருக்காங்க. வந்துட்டு அவர் கூட சொல்லியிருக்காரு, நான் எத்தனையோ கோயிலுக்கு போயிருக்கேன், ஆனால் இங்கே உள்ள சிறப்பு வந்து வேலில் வந்து இங்கே தான் முருகன் உருவம் பதிச்சிருக்கு. மற்ற எல்லா கோயில்லையும் முருகனோட கையில் தான் வேல் இருக்கும், ஆனால் இந்த வேல்லே முருகன் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி நான் எந்த கோயிலையும் பார்க்கல, இங்கே பார்த்த மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இடும்பனுக்கும் தனியாக வச்சுருக்காங்க. இதுதாங்க அந்த வேலு, சத்ரு சம்ஹார வேல். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், இந்த சத்ரு சம்ஹார வேல் பதிகம் அப்படின்னு நம்ம அப்லோட் பண்ண உடனே அந்த வேல் இருக்கிற இடத்துக்கே நம்மளை முருகன் கோயில் போய் கூட்டிகிட்டு போயிட்டார். அதை பற்றி நீ சொல்லு, பேசு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. கண்டிப்பாக எனக்கு வந்து தெரியாதுங்க இப்படி ஒரு வேல் இருக்குது. ஆனால் நான் வந்து பாருங்கள், அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கேன், பக்கத்திலே என்னோடய வீட்டிலேருந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் தான் ஆகும் கோயிலுக்கு போகிறதுக்கு. இந்த ஃபேஸ்புக் பதிவை பார்த்துட்டு தாங்க நாங்கள் அந்த கோயிலுக்கே போனோம். நம்ம இந்த ஊரில் இருக்கோம், எப்படி போய் பார்க்கலனா, முருகனை போய் பார்க்கலனா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு தான் உடனே கிளம்பி போனோம். போயிட்டு வந்து உண்மையிலே மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. மெயினாக சொல்ல போனோம்னா ஊர் வந்து ரொம்ப பச்சை பசேல்னு இருந்ததுங்க. மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் ரொம்ப பசுமையாக இருந்தது பார்க்கவே. பச்சை பசேல்னு எங்கே பார்த்தாலும் அப்படியே பயிர் இப்போ தான் விளைஞ்சி போயிருந்தது. அந்த கிருபானந்த சுவாமிகளும் அந்த வந்ததை அந்த ஃபோட்டோவை எடுத்து அங்கே வச்சுருக்காங்க. இதை நம்ம அதுக்கு கீழே கூட ஒரு பாடல் இருக்குது, அதை கூட நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். நீங்களும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டு வந்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம ஊரில் இருக்கிற பாடல் பெற்ற அந்த முருகன் ஸ்தலத்தை நம்ம பார்க்காம இருக்கக்கூடாது. கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்க. ராமநாதபுரம் மாவட்டத்தில் கண்டிப்பாக இந்த கோயிலை போய் இருக்கிறவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். முருகனுடைய அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பரிபூரணமாக கிடைக்கும். ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் வந்து இந்த கோவிலோட வரலாறு, யார் நிறுவியது எல்லாமே பார்க்கலாம்.